முத்துக்கிட்ட கண்டிப்பா வந்து இந்த சொட்டை கறிக்கடை பாய் வந்து மாட்ட போறாரு. இப்ப ரோகிணி வந்து அவங்க சொந்தக்காரங்க வந்து மலேசியால இருந்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்டு வச்சிருக்காங்க விஜயா கிட்ட. அதுக்காக ஒரு ஆளை செட் பண்றாங்க நடிக்கிறதுக்காக. அவரு யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கறிக்கடை பாய். இப்ப கறிக்கடை பாய் வந்து அந்த பாட்டி அம்மா ஊருக்கே வந்து போறாரு. இவர் தான் எங்க சொந்தக்காரரு, இங்க பாருங்க கார்ல வந்திருக்காரு, கோட்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு வந்து கதை விட போறாங்க எல்லாம் வாடகைக்கு வாங்கிட்டு வந்து. இப்போ வந்து அவரு வந்து போய் பேச போறாரு. ஒரு நார்மலா இங்கிலீஷ் எல்லாம் பேசுவாருன்னு நினைக்கிறேன். அப்படி பேசும்போது முத்து வந்து பாக்குறாரு, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அந்த சொட்டைய. சரி இவர் தான் அவங்க சொந்தக்காரரா அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலா பார்த்துட்டு எல்லாருமே நல்லா பேசுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, எவ்வளவு பிசினஸ் பண்றீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படிலாம் கேக்குறாங்க. சில சில சமயம் அங்கங்கேயும் கேமரா இருக்கு அப்படின்னு சொன்னனால அங்கங்கேயும் அப்படி பார்த்து பார்த்து பேசுறாரு. ஏங்க அங்கங்கேயும் பார்த்து பேசுறீங்கன்னு ரோகிணி தனியா கூப்பிட்டு கேட்கும் போது, இல்ல கேமரால என்னோட ஃபேஸ் நல்லா தெரியணும்ல, அதுக்காக தான் அப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் நீங்க கேஷுவலா நடிங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோகிணிலாம் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அப்படியே பேசிட்டு இருக்கும் போது வந்து டக்குனு ஐயோ டைலாக் மறந்துட்டு நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ உளறாரு. உளறின உடனே முத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு. இல்ல இந்த ஆளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது மீனாட்ட சொல்றாரு, இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதானே அப்படின்னா, ஆமாங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு. ஓ ஆமா இந்த ஆளா, இந்த ஆள் வந்து நம்ம வந்து லாக்டவுன்ல கறி கிடைக்காம போய் சுத்திட்டு இருக்கும்போது ஒரு கறி கடையை திறந்து வச்சிருந்தானே அந்த ஆளு தான் அவன். கறிக்கடை பாயை கூப்பிட்டு வந்து சொந்தக்காரனை ஏமாத்திருக்காங்களா, இரு இது அம்மாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத.